கேள்வி கேட்குறாங்க சாமி.
ஆ ஆ சொல்லுங்க.
நல்ல உத்தரவு கொடுக்கணும். தண்ணிக்கும் குளத்தையும் தவிதாயப்படுது. அதுக்கு எனக்கு நல்ல உத்தரவு கொடுக்கணும்.
நல்ல உத்தரவு கொடுத்துருக்காரு அகத்திய பெருமானு.
தண்ணி தண்ணி வந்து இல்லைங்களாங்க, இருக்க
ஆ
என் குழந்தை இதை இப்படி தவிக்குது
மாட்டேங்குது.
தண்ணி இல்லையா?
தண்ணி இல்லாம.
ஆ
எனக்கு தண்ணி நல்லா வரவழைச்சிட்டு போ.
கிணறு வச்சிருக்கீங்களா?
ஆமா.
தண்ணி நிறைய மாட்டேங்குது சாமி, தண்ணி இல்லை.
உங்கள் மாமியாரா? கிணறு இந்த தோட்டத்துலையா இருக்கு? சரி, வருங்காலத்தில் அது ரெடி ஆகும்.
ஈஸ்வரா ஈஸ்வரி, என்னை ஏன் இப்படி தவதாயப்படுற?
அகத்திய பெருமான்
என் மக்களை எல்லாம் தவதாயப்பட வைக்கிற.
அதான், அதுக்கு தான் அகத்திய பெருமான் வந்திருக்காரு. அகத்திய பெருமான்கிட்ட வாக்கா கேளுங்க.
எனக்கு நல்ல வரம் கொடு. எனக்கு எங்க தண்ணி ஆகிறாப்பில்ல, எனக்கு சலத்தை விட்டு பண்ணி கொடு. ஆமா, என்னோட எல்லை விட்டு போகாம இருக்கட்டும் மக்கா.
ஓம் அகத்தீசாய நமக.
சபையில் நடந்த அருள்வேல் பகிர்வு விழாவிற்கு முன்பாக
சாமி ஈஸ்வரா ஈஸ்வரி, என் கண்ணு முன்னே குழந்தை இப்படி தவிக்குது.
1000 2000 நபர்கள் வந்து கலந்து கொள்கின்ற அற்புதமான விழாவிற்கு 3 தினங்கள் முன்பாக மாறி மழை பொழிந்து சபையினுடைய வளாகமே சேரும் சகதியமாக காட்சியளிக்கப்பட்ட அத்தலத்திலே அத்துணை நபர்களும் வந்து அமர்ந்து நிம்மதியாக விழாவை காண்பதற்குரிய அற்புத ஆற்றலை சிவபெருமானுடைய அற்புதமான ஆற்றலின் மூலமாக அகத்தியன் உத்தரவு கொடுக்க அன்றைய நாளிலிருந்து 3 தினங்கள் 4 தினங்கள் அங்கு எத்தகைய மாறி மழையும் பொழியாது இடம் விட்டு நின்ற நிலைதனை அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபைதனிலே அழைத்த கணம் வந்து நின்று எத்தகைய எல்லை வரை நீர் வரும் என்று சீடர்களுக்கு காண்பித்த நிலை இருக்கின்றதோ அதுவரைதான் அக்கேணியிலே குளத்தில் நீர் வந்தது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அதற்கு பின்பாக நேற்றைய தினம் பெய்த மாறி மழை பொழிந்ததால் கேணி நிறைந்து குளம் நிறைந்து பிரபஞ்ச மகாசபை முழுவதும் நீராக காட்சியளிக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
வேண்டுகின்ற காலத்தில் வராமல் தடுத்து நிறுத்தவும் வேண்டிய காலத்தில் வரவழைப்பதும் பஞ்சபூதங்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க சித்தனின் ஆற்றலின் மூலமாக நிச்சயமாக நடைபெறும். அடுத்த முயற்சி, நீர் எடுக்கின்ற அடுத்த முயற்சி, நீர் வருவதற்குரிய அடுத்த முயற்சியை எடுக்கின்ற பொழுது நிச்சயமாக ஆற்றல் கொண்ட ஜலமானது ஏற்றம் கொண்டு அகத்தியன் கமண்டலம் தட்டிவிடப்பட்ட நீர் காவிரி ஊற்று பெருக்காக எவ்வாறு எடுத்து மேலெழுந்து பாய்ந்து சென்றதோ அதுபோல் இந்நிலம் செழிப்பதற்குரிய ஆற்றல் கொண்ட ஆசைகளை அகத்தியன் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
வந்துருன்ட்டாருமா, நீர் வந்துடும் சொல்லிட்டார், நீர் வந்துருன்ட்டார்.
என்ன நீர் எந்த தடமும் வழி.